எங்கே என்ன சாப்பாடு? தக்காளி சோறு. ஓகே. வெஜிடபிள் எங்கே? அதான் சொல்கிறேன், இயர் எண்டிங்கில் தான் நீங்கள் கரெக்டாக வந்துடுவீங்க. அப்படியே உங்களை வாட்ச் பண்ண வாட்ச் பண்ண கரெக்டாக வந்துடுவீங்க. ஓகே, நாளைக்கு வெஜிடபிள் கொண்டு வர பாருங்கள். வீட்டில் போய் சொல்லணும், ஓகேவா? மேம் டெய்லி எங்களை வாட்ச் பண்ணுறாங்க, கட்டாயம் வெஜிடபிள் கொடுங்கன்னு சொல்லணும். ஓகே, நீங்கப்பா?
Chicken.
Chicken, very good, super. நீங்கப்பா? Egg கொண்டு வந்திருக்கீங்க, rasam, very good, nice.
முட்டைச்சோறு.
Egg rice, super. நீங்கப்பா?
Chilli parotta.
என்னது இது?
Chilli parotta.
Chilli parotta. No no no, avoid parotta. அளவாக எடுத்துக்கணும், அடிக்கடி பரோட்டா சாப்பிடக்கூடாது. நீங்கப்பா?
திறக்க முடியும்.
ஓகே, நான் ஓப்பன் பண்ணி தரேன். என்ன ரைஸ் நீங்கள்? நீங்கப்பா?
மேம், நான் தக்காளி சோறு.
தக்காளி சோறு, பொட்டேட்டோ, வெரி குட், சூப்பர். நீப்பா?
நான் எக்கும் இதுவும் சோறு குழம்பு கொஞ்சம்.
ஓகே ஓகே, இந்த வரேன் வரேன், ஓப்பன் பண்ணி தரேன். நீப்பா?
மிஸ், நான் தக்காளி சோறு.
தக்காளி சோறு. நீங்கப்பா?
நான் புளிச்சோறு அப்பளம்.
புளிச்சோறு அப்பளம், கலர்ஃபுல்லாக இருக்கு என்ன புளிச்சோறு கீரை சோறு மாதிரி, சூப்பர். நீங்கப்பா? ரியா,
கீரை சோறும்
வெரி குட், நைஸ். கீரை சோறு கோவக்காய், வெரி குட், நல்ல பிள்ளை. நீங்கப்பா?
மிஸ், ரசம் முட்டை.
ரசம் முட்டை. அது நான் முட்டை ஹாஃப் மட்டும் இருக்கு, ஏன் ஃபுல்லாக நீங்கள் சாப்பிடமாட்டீங்களா?
மிஸ், ஒன்று சாப்பிட்டேன்.
ஏப்பா வீட்டில் ஒன்று சாப்பிட்டியா? காலையிலே சாப்பிட்டியா? சரி சரி, ஓகே, சாப்பிடுங்க.
மிஸ், நான்
நீங்கப்பா?
தயிர் சாதம்.
தயிர் சோறு, ஓகே. வெஜிடபிள் எங்க? எங்கே vegetable? No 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 no, daily you should bring vegetable, okay? You?
புளிக்குழம்பு.
புளிக்குழம்பு, வாழைக்காய், வெரி குட்.
உருளைக்கிழங்கு பஜ்ஜி.
உருளைக்கிழங்கு அது வாழைக்காய் மாதிரி இருந்துச்சு. ஓகே, கொஞ்சம் நிறையா கொண்டு வாங்க வெஜிடபிள், சரியா? இதெல்லாம் பத்தாது, இன்னும் கொஞ்சம் நிறையா கொண்டு வாங்க. ஒரே ஒரு ரெண்டே ஒரு மூணு பீஸ் தான் இருக்குது.
கொஞ்சம் பீஸ் என் ஃப்ரெண்ட்ஸ் கேட்டாங்கன்னா கொடுப்பீங்களா?
இல்லை இல்லை, கொண்டு வாங்க, இன்னும் கொண்டு வாங்க, கொண்டு வாங்க. ஓகேப்பா, லஞ்ச் எல்லாம் நல்லா கொண்டு வந்துருக்கீங்க. ஆனால் நிறையா பேர் வெஜிடபிள் கொண்டு வரல, டெய்லி கொண்டு வரணும் சொல்லிட்டேன். என்னப்பா வீட்டில் போய் டெய்லி சொல்லிடுங்க. என்னப்பா கொண்டு வருவீங்களா? ஓகே, சாப்பிடுங்க. ஸ்பூன் கொண்டு வந்துருங்க. ஹேண்ட் வாஷ் பண்ணாலும் வெளியே போக தேவையில்ல. ஸ்பூன் கொண்டு வந்து சாப்பிடு, நீங்கள் பாட்டுக்கு எடுத்து வச்சிடலாம் லஞ்ச் பாக்ஸை. ஓகேவா? சாப்பிடுங்க.